இலனெனும் எவ்வம் உரையாமை ஈதல் புலனொடியான் கண்ணேயுள. யான் ஒருவன் பிச்சைக்காரன் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் கூறுவதற்கு முன்பு அவனுக்கு கொடுக்கும் தன்மையுடைய ஒருவன் உயர்ந்த குடிப்பில் பிறந்தவனாக இருப்பான் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எனக்கு சின்ன வயசுலேருந்தே மிகப்பெரிய ஆசை. என்ன ஆசைனா, சோழர்களுடைய வரலாற்றை நம்ம கற்பனையால் ஒரு கதையாக எழுதணுன்ட்டு ரொம்ப நாள் கனவு. அந்த கனவு கொஞ்சம் கொஞ்சமாக நிஜமாகிட்டு வருகிறது. இது வரைக்கும் இரண்டு பாகங்களாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு அத்தியாயங்களை இதுவரை எழுதியிருக்கிறேன். இன்னமும் எழுதி கொண்டிருக்கிறேன். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளாலும் சில தேடல்களாலும் நான் இந்த கதையை தொடர்ந்து வெளியிடவில்லை. இப்பொழுது தொடர்ந்து வெளியிடப் போகிறேன். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆதரவும் எனக்கு மிகவும் முக்கியம். முதலில் திருக்குறளில் கூறியது போல் இந்த கதை மூலமாக வரும் ஒவ்வொரு ரூபாயும் இல்லாதப்பட்டவர்களுக்கே சேரும். இதனை கூடிய விரைவில் ஒரு காணொலியாக காண்போம். அதற்கு உங்களுடைய ஆதரவு மிகவும் முக்கியம். முக்கியமாக கல்வெட்டுகளை மட்டும் பயன்படுத்தி இந்த கதையை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டு. திருக்கோவிலூரில் பிறந்த ஒரு சாதாரண குழந்தை தான் கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாடு முழுவதையும் ஆட்சி செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, ராஜராஜ சோழன் திருக்கோவிலூரில் தாங்க பிறந்திருக்காரு. அதை அந்த கல்வெட்டு தான் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு செய்தியை அந்த கல்வெட்டு கூறுகிறது. என்னவென்று பார்த்தால், ராஜராஜ சோழனின் தந்தை அதாவது சுந்தர சோழன் இறக்கும் பொழுது ஆதித்த கரிகாலன் உயிரோடு இல்லை. குந்தவை ஒரு பருவம் வந்த பெண்ணாக இருந்திருக்கிறார். ராஜராஜ சோழன் ஒரு மூன்று வயது குழந்தையாக இருந்திருக்கிறார். இதுவரை இதை யாரும் குறிப்பிட்டதில்லை. நான் இந்த நான்கு குறிப்புகளையும் பயன்படுத்தி தான் இந்த கதையை நான் எழுதி கொண்டு வருகிறேன். சோழர்களின் வெற்றி, வீழ்ச்சி, தோல்வி, வந்தியத்தேவன் குந்தவையின் காதல், ஆதித்த கரிகாலரின் சூழ்ச்சி, ஆதித்த கரிகாலரை யார் கொன்றார், ராஜராஜ சோழனின் பிறப்பு, சோழ நாடு எப்படி பொற்காலமாக மாறியது, இவை அனைத்தும் இந்த கதையில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.